ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து செம்போத்து பறவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். செங்காகம் அப்படின்னு சொல்லுவாங்க, குக்கில் அப்படின்னு சொல்லுவாங்க, செம்பகம் அப்படிங்கிற பேர் கூட இருக்கு. இந்தியா, அப்புறம் இலங்கை, சீனா இங்கெல்லாம் வந்து இந்த பறவைகள் அதிகமாக இருக்கும். இந்த பறவை வந்து இலங்கை தமிழர்களின் தேசிய பறவை அப்படின்னு கூட சொல்லப்படுறாங்க, ஈழத்தின் தேசிய பறவை அப்படின்னு. இந்த பறவை பற்றி இன்னைக்கு சொல்ல காரணம் ஒரு முக்கியமான விஷயம். நான் வந்து தினமுமே வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் டூ வீலரில் பயணம் செய்கிற ஆள். நான் பயணம் செய்யும் போது அதிகமாக பார்க்கப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறையா செம்போத்துக்கள் வந்து ரோட்ல இறந்து கிடக்குது. இது ஒன்று ரெண்டு அப்படின்னு தினமுமே பார்க்குறேன். இது எதனால் இறக்குது? மனிதர்களினுடைய அஜாக்கிரதையினாலயா, இல்லை இந்த செம்போத்தே வந்து விழுந்து இறந்து போயிருதா? ஒரு விசாரிச்சு நான் பார்க்கையில இது வந்து எப்படி அடிபடுறது அப்படின்னா, இது வந்து போத்துக்கள் வந்து அதிகமாக சிட்டியில் இருக்காது. ஆனால் கிராமப்புறங்கள்ல அதிகமாக இது கூடு கட்டி வாழறதே வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துல தான் வாழும். அது இல்லாமல் வேலி ஓரங்கள் தான் அதிகமாக வாழும். செம்போத்துகள் வந்து காலையிலையும் சாயங்காலம் மட்டும்தான் வந்து இரை தேடுறதுக்காக அந்த வேலிகள்ல இருந்து வெளியே வரும். இந்த வேலிகள்ல இருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா தூரத்துல வாகனங்கள் வந்து நல்லா ஸ்பீடாக வருவாங்க. இந்த செம்போத்துகள் வந்து பறக்கவும் செய்யாது, குதிச்சு தான் போகுமா. ரெண்டு ஜம்ப் பண்றக்குள்ள கார் பக்கத்துல வந்துடும், இல்லை லாரி பஸ் ஏதாவது வந்துடும், டக்குன்னு அடிபட்டு இறந்துரும். செம்போத்துகள் அதிகமாக வந்து பாம்புகளை தான் வந்து சாப்பிடும். பாம்பு குட்டிகள் எல்லாம் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி சின்ன பாம்புகளை தான் சாப்பிடும். ஒரு பெரிய பாம்பு வந்து நாற்பது முட்டைகள் வரைக்கும் வைக்குங்க. நாற்பதுமே குஞ்சு பொரிச்சு வெளியே வரும். இந்த நாற்பது குஞ்சுமே வெளியே வந்துச்சுன்னா மனித குலத்துக்கு ஆபத்து தான். அதனால என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன குஞ்சுகள் எல்லாம் வந்து இந்த செம்போத்துகள் வந்து பிடிச்சி சாப்பிட்டு இந்த நாற்பதுல இருபதுமே பிடிச்சிரும். ஏன்னா இந்த வேலி ஓரங்கள்ல அதிகமா இருக்கும், அதை பிடிச்சி சாப்பிட்ரும். பாம்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலை வெயிலுக்கு ஒரு உடம்ப வந்து நல்லா சூடுபடுத்திக்கிறதுக்காக இந்த ரோட்ல வந்து படுத்திருக்கும். அந்த வெயில்ல ஓணான் படுத்திருக்கும், சில பல்லிகள் இந்த மாதிரி உயிரினங்கள் எல்லாம் வந்து இந்த ரோட்ல படுத்திருக்கும். இந்த ரோட்ல தான் வந்து இந்த செம்போத்துகள் வந்து அதிகமாக இரை தேட வர்றதுனால இந்த ரோட்ல அடிபட்டுருது. வாகனத்துல அடிபடாம பார்த்துக்கணும். ஏன்னா நாளைக்கு வர்ற நம்முடைய தலைமுறைகள் வந்து இதை வந்து போட்டோவில் தான் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க, ஓ இப்படி ஒரு பறவை இருந்துச்சா அப்படின்னு. அதனால தான் சொல்றேன், நீங்க வந்து எந்த பறவையோ விலங்கோ இல்லை ஒரு பாம்பு எது வந்துட்டாலும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அப்புறமா விலகி போயிட்டா நமக்கு நல்லது. ஏன்னா இது வந்து எல்லாமே ஒரு சர்க்கிள் இருக்கு, ஒரு வட்டப்பாதைக்குள்ளதான் எல்லா பறவைகள், விலங்குகள், பூச்சிகள் எல்லாம், மனிதர்கள், ஆடு மாடு, செடி கொடிகள் எல்லாமே இருக்கு. இந்த பாம்பை வந்து இந்த செம்போத்து பிடிச்சி சாப்பிடல அப்படின்னா பாம்புகள் அதிகமாக உற்பத்தி ஆயிரும். தினமுமே பார்க்கும்போது இந்த மாதிரி செம்போத்துகள் அடிபட்டு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. அப்போ செம்போத்துகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். நன்றி, பாய்.